ஸ்ரீமன் நாராயணா கோவிந்தா. பிரபஞ்சவன பெருமாள் அனுகிரகம் முழுமையாக கிடைக்கட்டும். இப்ப கன்னிராசிக்கு இந்த தை பொங்கல்ல இருந்து விமோச்சனம் கிடைக்கிறதுக்கு என்ன வழி? அதாவது காரியம் தொட்ட காரியம் அனைத்து வெற்றி பெறுவதற்கு இந்த வழியில சொல்றேன். என்ன வழி அப்படின்ற விஷயத்த சொல்லிடுறேன். அதாவது ஒரு பாசி பயிர் எடுத்துக்கங்க. அந்த பாசி பயிரை வெள்ளை துணியில போடுங்க. அதை வந்து நல்லா முடிச்சு வைங்க. தலைமாட்டில் வச்சு, அதாவது தலானி கடியில் வச்சு படுக்கணும். அது பொங்கலுக்கு முதல் நாள் வச்சு படுங்க. பொங்கல் அன்னைக்கு எடுத்து அதை அப்படியே வந்து ஊற போடணும். ஊற போட்டு அதை அப்படியே வந்து அடுத்த நாள் காலையில், அதாவது மாட்டு பொங்கல் அன்னைக்கு அதை அப்படியே ஊற போட்டதை அப்படியே வெல்லம் கலந்து தண்ணியெலாம் வடிச்சிட்டு அதே போல் வாழைப்பழம் கலந்து காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளேயும் அல்லது வந்து ஒம்பது மணிக்குள்ளே கொடுத்துருங்க. இது வந்து கிரகணத்தை பூரா நம்ம கிரகத்தோட தேவையில்லாத விஷயத்துல நம்மகிட்ட இருந்து உள்வாங்கி அந்த நவதானியம் உள்ளே வச்சிருக்கோம். அதை அப்படியே எடுத்து நவதானியம் வந்து பசுமாடு சாப்பிடும் பொழுது தேவையில்லாத கர்ம வினைகள்லாம் எடுத்துரும். அதனால காரியம் நடக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கட்டும், நல்லது நடக்கட்டும்.